வணக்கம் ஆனந்தி. அதாவது ஈரோடு அருகே உள்ள சூரம்பட்டி என்ற பகுதியில் ஜெகநாதபுரம் காலனி உள்ளது. இந்த அதாவது ஜெகநாதபுரம் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சக்கரவர்த்தி, இவரது மனைவி சந்திரகுமாரி. இவர்களுக்கு வந்து 3 குழந்தைகள் உள்ளது. அதாவது 2 தங்கை, ஒரு பையன் என 3 பேர் உள்ளனர். இந்த நிலையில வந்து அதாவது தனது 2 தங்கைகளையும் வந்து அருகில் உள்ள அங்கன்வாடி மையத்துல வந்து விட்டிருக்காங்க. இந்த நிலையில வந்து இன்று வந்து இவரது ஜெகநாத ஒரு சக்கரவர்த்தியினுடைய 5 வயது சிறுவன் வந்து அந்த அங்கன்வாடியில வந்து அந்த தங்கையினுடன் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த அனுப்பி வைத்துட்டு அவர்கள் வந்து சென்று விட்டனர். இந்த நிலையில் வந்து அந்த சிறுவன் அருகிலேயே வந்து ஓடை செல்கிறது. அங்கன்வாடி பக்கத்திலேயே வந்து அருகிலேயே வந்து ஓடை செல்கிறது. இந்த ஓடையில அருகிலேயே விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுவன் சஞ்சய் திடீரென அந்த ஓடையில் விழுந்து தவறி விழுந்துள்ளார். இது வந்து அருகில் விளையாடி கொண்டிருந்ததை கவனிக்காதவர்கள் வந்து சிறுவனை வந்து கடத்தி விட்டார்களா அல்லது வந்து ஓடையில் விழுந்து விட்டாரா என்பது குறித்து வந்து காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் வந்து அந்த ஓடை பகுதியில் உள்ள பகுதியில் வந்து அருகில் இருந்தவர்கள் வந்து சோதனை விசாரித்த போது விளையாடி கொண்டிருந்த சிறுவன் வந்து தவறி விழுந்தது தெரிய வந்தது. அதாவது விளையாடி கொண்டிருந்த போது நீரில் விளையாடி கொண்டிருந்தது வேகமாக வந்து அந்த நீர் வந்து சென்றதால் வந்து அடித்து செல்லப்பட்டு அந்த சிறுவன் வந்து உயிரிழந்துள்ளார். அதாவது சிறுவனுடைய ஓடையிலிருந்து மீட்ட சிறுவனின் உடலை வந்து அருகில் உள்ள ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பரிசோதித்த போது அவர் வந்து இறந்த நிலையில் வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து வந்து சூரம்பட்டி காவல்துறையினர் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேடம்.
தகவல்களுக்கு நன்றி வேலுச்சாமி.